Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. நல்லா ஈஸியாக, கிறிஸ்பியாக, லேயர் லேயராக, டேஸ்டியாக potato Patties இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பர்ஃபெக்டான காஃபியோ இல்லை டீயோ வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு நீங்கள் மைதா மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் கோதுமை மாவு கூட பயன்படுத்தலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு தண்ணி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர் அப்படியே ஊற விட்டுருங்க. நல்லா மாவு ஊறட்டும். மாவு ஊற ஊற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் அண்ட் கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். ஸோ இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு தேவையோ அதை நல்லா பாயில் பண்ணி ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பாதி தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பாயில் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வந்து மசிச்சு அப்படியே அந்த ஸ்டஃபிங் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு க்ளீன் பவுலில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவோ இல்லை மைதா மாவோ இல்லை அரிசி மாவோ எது இருந்தாலும் எடுத்து அது கூட பட்டரோ அப்படி இல்லை நெய்யோ அப்படி இல்லைனா எண்ணெயோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு, மாவு நல்லா ஊறிடுச்சு. இது வந்து இப்போ நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக சப்பாத்தி மாதிரி போட்டு எடுக்கலாம். இல்லை அப்படின்னா எல்லா மாவையுமே அப்படியே எடுத்து ஒரே சப்பாத்தியாக ஒரு ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் வச்சு தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த ஆயிலில் மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு கொஞ்சமாக வந்து மைதா மாவோ இல்லை அரிசி மாவோ இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவோ எடுத்து மேலே இந்த மாதிரி டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒவ்வொரு சப்பாத்தியாக இந்த மாதிரி வச்சு வச்சு நீங்கள் வந்து எடுத்து வச்சு ஒரு ஸ்கொயர் ஷேப்க்கு கட் பண்ணிக்கலாம். நம்ம மடக்கு ஆல்ரெடி செஞ்சுருந்தோம் இல்லையா அந்த ரெசிபி, அதுக்கு பண்ணியிருந்தாலும் அதே மெத்தடு தான். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது இந்த எல்லாமே செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா ஸ்கொயர் ஷேப்க்கு நல்லா கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு உள்ள ஸ்டஃபிங் இந்த பொட்டேட்டோவை எடுத்து வச்சு மடித்து வச்சுக்க வேண்டியதான். கிட்டத்தட்ட இந்த பப்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி ஷேப்புக்கு தான் இருக்கும். இது வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த விருப்பம் வேணுமோ அந்த விருப்பத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஷேப்பை வந்து மாற்றிக்கலாம். பட் இந்த மாதிரி செய்யும்போது ரொம்பவே நல்லா லேயர் லேயராக கிறிஸ்பியாக டேஸ்டியாக வந்திருக்கும். ஒன் பை ஒன்னாக வந்து ஆயிலில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எடுத்தோடனே வந்து கருகுன மாதிரி ஆகிடும், உள்ள மாவாகவே இருக்கும். நான் சொன்ன இந்த மெத்தடில் நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா லேயர் லேயராக ஃபார்ம் ஆகிருக்கும். நல்லா கிறிஸ்பியாக நம்ம ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம பப்ஸ் சாப்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும் டேஸ்ட் வந்து. அது வந்து அவனில் வச்சு நம்ம பண்ணுவோம், இது வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணுறோம், அவ்வளோதான் ஒரு டிஃப்ரென்ஸ். அந்த ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் மட்டும்தான் இருக்கும். ஸோ இதே மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த potato Patties. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். And all the nice bye from உங்கள் Nanthupattan. See you, bye, take care.